வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா நாற்பது சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு palladam த்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டரில் senjeri puttur ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு பஞ்சாயத்து வழித்தடங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது அடி வருங்க. இதே தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கான வழி வந்து இதுங்க. இதோட அகலம் வந்து நாற்பது அடி வருங்க. பூமிக்கு இந்த தார் ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்துங்க, அதாவது palladam உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இதை உள்ளே போகிறதுக்கான வழித்தடங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே போய் சுற்றியுமே வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் வந்துருங்க. நல்ல மண்கண்டம் உள்ள பூமிங்க. எந்த மூலையும் இழுக்காதுங்க. காடும் அதாவது பஞ்சாயத்து ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நீங்கள் வீடு கட்டினாலும் வந்து தங்கறதுக்கெல்லாம் எந்த பயமும் இல்லைங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. கரெக்டாக palladam த்துலேருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டருமே, ஜல்லிவட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நம்ம தோப்பு பண்ணுற அப்படி இருந்தால் ஒரு போர்வெல் ஓட்டி ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு ரீசேல் பண்ணுறதுக்கும் ஆகுங்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. இந்த ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி பஞ்சாயத்து ரோடு பேஸ் வந்துருங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூறு மீட்டர் நீளத்துக்குங்க ஒரு நாற்பது அடி அகலம் உள்ள பஞ்சாயத்து ஏரிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க.
நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. சுற்றியும் பாருங்கள், இந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குதுங்க. மல்பெரி அதிகமாக போட்டிருக்கிறாங்க. பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையிலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் விட்டுருக்குறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.